சந்தையில ரெண்டு ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல மாடு, ரெண்டு மாடு சூப்பர் மாடு வாங்கிருக்கீங்க.
நல்ல மாடு. நவ்வாள் பல்லு, நவ்வாள் பல்லு.
நவ்வாள் பல்லுதான் ரெண்டுமே, தலையித்து மாடுதான்.
ஆமா, தலையத்து தலையத்து மாடு.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. பால் கொம்புல அமைஞ்சிருக்கு. இது கண்ணு என்ன கண்ணுண்ணே?
நல்ல இதாக அமைஞ்சிருக்கு. கண்ணு ஒன்று காளை கண்ணு, ஒன்று பொட்டை கண்ணு.
இதோட பிள்ளை என்னது?
இதோட பிள்ளை பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு.
ஆமா.
மாடு எவ்வளவு பால் சொல்லிருக்காங்க? காமல அருமையா இருக்குண்ணே.
ஆ,
சரி, கறவை எவ்வளவு இருக்கும்? பால் எவ்வளவு சொல்லிருக்காங்க? அவங்க சொன்ன பால் எவ்வளவு?
கறவா அவங்க 10 லிட்டர் சொல்லிருக்காங்க.
10 லிட்டர் பால் சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமா, எங்களுக்கு ஒரு 7 லிட்டரு இருக்கும் உங்க கணிப்பு.
7 லிட்டர், 3.5 3.5 இருக்கும்.
ஆமா, சொன்னது 45 ரூபா சொன்னாங்க.
விலை சொன்ன விலை எவ்வளவு? 45. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
கடைசியில் 34 முடிச்சிருக்கோம்.
34. பரவாயில்லையே, நம்ம காணோண்ணே.
ஆமா, பரவாயில்ல. ஆமா,
அடுத்து அந்த மாடை பத்தி சொல்லுங்க. எந்த மாடு? கண்ணு என்ன கண்ணு இது?
அது காளைக்கண்ணு, காளைக்கண்ணு.
காலக்கண்ணு. அதே கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
அது அதே 10 சொன்னது.
10 சொன்னாங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்கய்யா?
எங்க கணிப்பு ஒரு 8 லிட்டர் இருக்கும் நாங்கள் வச்சுக்கோம்.
8 8 இருக்கும்.
இருக்கும். ஆமா, 4 நாள் 8 லிட்டர் இருக்கும்.
ஓ, 4 நாள் 8 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இருக்கும்.
ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு இருக்கும்.
சொன்ன விலை எவ்வளவு?
அது 45,000 முடிச்சது 35,000.
ஃபைனல்ல முடிச்சது 35. 10க்கு மேல குறைக்க முடியலண்ணே.
குறைக்க முடியல. அது வீட்டில் 5 இருக்கு.
சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கயா? 5 மாடு. ஜெர்சி தான் வச்சிருக்கீங்களா, அச்சப் வச்சிருக்கீங்களா?
ஜெர்சி, ஜெர்சி நாடு.
ஃபுல்லா ஜெர்சி. ஓ, நாடு ஜெர்சி. எதனால விரும்பி என்ன காரணம் ஐயா?
அது கொஞ்சம் பால் கூட இருக்கும். வேற
பால் கூட இருக்கும். பால் தரம் நல்லா இருக்குமா?
தரம் நம்ம போட சாப்பாடு பொறுத்து இருக்கு.
சாப்பாடை பொறுத்து இருக்கு. என்ன சாப்பாடு கொடுக்கணும் நல்லது?
நல்ல இடம் வந்து புண்ணாக்கு தவிர கொஞ்சம் கூட போட்டால் பால் குவாலிட்டி.
என்ன புண்ணாக்கு போடுதியோ?
கடலை புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு. இதான் நல்லா பால் நல்லா இருக்கும் ஐயா.
ஆமாம், இது போனால் பில்லு, பச்சை பில்லு, சோழநாத்து
சோழநாத்து போட்டுட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
40 ரூபா.
40 ரூபா. நமக்கு மாடு வளர்ப்புல லாபம் இருக்குமா இருக்காதா?
வேலை பார்க்கறதுக்கு தான் லாபம்.
லாபம்.
ஆமாம், சம்பளம் கிடைக்கும், அவ்வளோதான்.
நமக்குன்னு ஒரு சம்பளம் கிடைக்கும், அவ்வளவுதான்.
ஒரு ஆள் வேற ஆளுக்கு கை கட்டி நிற்க வேண்டாம்.
கை கட்டி நிக்க வேண்டாம்.
4 மாதம் விவசாயம் பார்க்க, விவசாயம் வைக்கல வச்சுக்கிட்டு தான் சோழநாத்து போட்டுட்டு தான் சொந்த வேலை.
விவசாயம் பாக்குறிய, மாடு வளர்க்குறிய, சொந்த வேலை. சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லன்னா இந்த மாடெல்லாம் கம்மியாக கிடச்சிருக்கு.
கம்மியா கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஆள் வரல, தீபாவளினால வரல.
வரல, இது வேற என்ன வரல.
சரிங்க சரிங்க.
மாட்டுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு 3000 ரூபா லாபம் தான்.
கிட்டத்தட்ட ஒரு 6000 கிட்ட லாபம். வண்டி வாடகையில போயிடும்.
லாபம் தான். வண்டி விலையில போயிடுவோம்மா.
சரிங்க, நன்றி. அச்சப்புல ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. காலங்கண்ணா?
காலங்க
காலங்கண்ணு. மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
மாடு இப்போ ஈனிருக்கு 3000.
3 ஈத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லுங்க? மடியே காணல,
தர ஒரு 7 லிட்டரு.
மடியே இல்லையே.
இந்த கருட்டி குடிச்சு.
ஓ, கண்ணாடி ஃபுல்லா கொடுத்துட்டீங்களோ?
ஆமாம்,
7 லிட்டர்னா 3.5 3.5 வரும். எவ்வளவு விலை சொன்னாங்க? சொன்ன விலை எவ்வளவு?
விலை 35,000.
30,000 சொன்னது. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இப்போ 29.
29. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு? என்ன அதுனே?
இன்னைக்கு கொஞ்சம் மாற்று தான். சந்தை சுமார் தான்.
சுமார் தான். விலை இல்ல, அதான் வாங்கிட்டேன். ஒரு மாடு தான் வாங்கிறீங்களோ?
ஒன்று தான் வாங்கிருக்கோம்.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போனே?
இப்போ நமக்கு கீழே நத்தம்.
கீழே தம்பது. ஓகே. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இருக்க சந்தைன்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தை. இந்த சந்தை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த சந்தை இருக்கு. கிட்டத்தட்ட அந்த சந்தை திங்கக்கிழமை காலையில 5 மணி ஸ்டார்ட் ஆகுது சந்தை. மினிமம் ஒரு 10 மணி வரை அந்த சந்தை நடைபெறும். எல்லா விதமான மாடு, கைப்பால் மாடு, கண்ணு மாடு, லோ பட்ஜெட்ல மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அந்த மாடு வாங்கலாம். சரி, நீங்க வந்து இந்த சந்தையில இருந்து மாடு வாங்கலாம். சரிங்களா? இந்த சந்தைக்கு திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கிருந்து வந்து மேலப்பாளையம் பக்கம் தான், நடந்து வந்துடலாம்.
குறைஞ்ச விலை மாடுகள் இங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜம்முனு எல்லாம் கைப்பால் மாடு.
ஆமா, பூரா கைப்பால்.
கைப்பால் மாடு எல்லாமே நம்ம ஏரியா தன்காட்டு மாடு.
ஆமா.
வெயிலு மழை எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் 6.
ஆறு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாம் கைப்பால் மாடு தானே? இந்த மாடு பத்தி சொல்லுங்க.
எல்லாம் கைப்பால்.
இந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
இது ரெண்டாவது ஈத்து.
கறவை எவ்வளவு இருக்கும்?
கரை ஒரு 9 லிட்டர் வரும்.
ஒரு 7 தப்புறாது. எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
தப்பு வராது. 35 ரூபா சொல்லி 33 ரூபா சொல்லுது.
33 ரூபா கொடுத்துடலாம். அந்த மாடு கச்சப் மாடு.
ஹெச்எப் மாடு அது 33 தான்.
33 தான் சொல்லுங்க. இது கறவை எவ்வளவு இருக்கும் ஐயா?
கரை அது ஒரு 7 லிட்டர் வரும்.
7 லிட்டர் வரும். ஒரு 33 ஃபைனல் எவ்வளவு? 30 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இந்த ஜெர்சி கிராஸ் மாடு எவ்வளவு சொல்லுவீங்க?
அது 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்றீங்க. கறவை எவ்வளவு வரும்? ஒரு 6 வருமா?
வரும் வரும்
வரும். இது எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
அது ஒரு 27 28 விட்டுலாம்.
இந்த மாடு வெள்ளக்கொம்பு.
அது அது 28 ரூபா சொல்லுது.
இது எவ்வளவு சொல்லுவீங்க? எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
25னா விடலாம்.
லாஸ்ட் மாடு?
அது 30 ரூபா.
30 ரூபா. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு மணலூர்.
மணலூர். எந்த ஏரியா பக்கம்?
சங்கரன் கோயில்.
சங்கரன்கோயில் வியாபாரி. சங்கரன்கோயில்ல இருந்தா மாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
சொல்லுப்பா.
சூப்பர் ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமா.
நம்ம ஏரியா தன்காட்டு மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கொட்டகண்டி.
கண்ணு பெட்டை கண்ணு. காம்பு ரொம்ப நீளமா இருக்கு. எப்படி சாஃப்டா இருக்கா வலுவா இருக்கா?
சாப்பிட்டா தம்பியா இருக்கு.
சாஃப்டா தான் இருக்குண்ணே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பூங்காம்பு தான் உங்களுக்கு.
போங்காம தான். யார் வேணாலும் கறக்கலாம்.
சரி, கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
கரை ஒரு நாளைக்கு ஒரு 8 லிட்டர் பால் ஓடும்.
8 லிட்டர். 7க்கு தப்பு வராது.
ஆமா ஆமா.
7 கன்ஃபார்ம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொல்லுதீனோ?
30 ரூபா சொன்னேன்.
30,000 ரூபா சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
27 28 வரை கேட்கேன்.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
இன்னொரு 10 500 சேர்த்து வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
28,500 இல்ல 29 விட்டுறலாம் ஃபைனலா.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம மாடு குணம் நல்லா இருக்கானே?
நல்லா இருக்கியா?
நல்ல குணம் இருக்கு. நம்ம தன்காட்டு மாடுனால மேய்ச்சல் நல்லா இருக்கும்ண்ணே.
அழகா இருக்கு.
காட்டு மேய்ச்சல், வெயில் மழை எல்லாம் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு வேணாலும் தாங்கும்.
சரி, ஓகே ஓகே ஓகே. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம அகரம்.
அகரம் வியாபாரி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மாடு போயிட்டு
அண்ணா
நீங்க பணம் என்ன வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. ஏன்னா 4 மாடு கொண்டு வந்தேன்.
4 மாடு கொண்டு வந்தீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட். கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. மாட்டுல கறவை எவ்வளவு வரும்?
ஆமா. கறவை 2 ஒரு 9 லிட்டர் இருக்கும்ண்ணே.
9 லிட்டர் வரும்.
ஆமா, தப்பு வராது.
ஒரு 8க்கு தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
33 ரூபா சொல்லுது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். சரி, இது ஒரு 3000 இருக்குமா 4000 இருக்குமா?
3 லிட்டர் இருக்கும்.
3 லிட்டர் இருக்கும். சரி, இந்த மாடு இது கண்ணு மாடு, இளங்கண்ணு மாடோ?
இளங்கண்ணு மாடு.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
கறவை 2 ஒரு 8 லிட்டர் இருக்கும்ண்ணே.
8 லிட்டர். ஒரு 7க்கு தப்பு வராது.
7 தப்பு வராது.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
32 ரூபா சொல்லுது.
32,000 சொல்றிய.
ஆமா,
எது வரை கேள்வி எவ்வளவு விடலாம்?
கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
குறைச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு இது சித்து மாடுண்ணே.
ஆமா, சித்து மாடு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டை கண்ணு தான்.
கண்ணு பெட்டை கண்ணு அதிசயம் தான்.
ஆமா, கறவை இது ஒரு 8 லிட்டர் இருக்கும்ண்ணே.
கறவை எவ்வளவு வரும் மாட்டுல? 8 லிட்டர். எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
33 ரூபா சொல்லு, வந்தா குறைச்சி கொடுத்துக்கணும்.
வந்தா குறைச்சு விட்டுடலாம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை சுமார் தான்.
சுமாரா தான் இருக்கு. ஓகே. அருமையான அச்சப் சூப்பர் கண்ணு அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் கண்ணா இருக்குமா இது?
8 மாத்த கண்ணு.
8 மாச கண்ணு. தாய் மாடு பால் எவ்வளவு கறந்துச்சு இந்த மாடு?
8 8.
8 8 16 லிட்டர் கறந்து.
ஆமா.
சரி, இது எவ்வளவு விலை சொல்லியா கண்ணுட்டி?
15 தான் 9 ரூபாய்க்கு கேட்காங்க.
9 ரூபாய் கேட்க 15,000 விலை சொல்லுதிய. எவ்வளவு கொடுத்துடலாம்? கேள்வி 9 தான் இருக்குண்ணே.
ஆமா.
சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஆலங்குளம்.
ஆலங்குளம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சுமார்.
சுமாரா இருக்கு. சரிங்க.
என்ன சொல்லுங்கண்ணே.
சூப்பர் ஒட்டாங்கல் அப்படிதானே?
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்க. தக்க முடியாது போலுக்குண்ணே. பயங்கர ஓட்டம் ஓட முடியுங்கண்ணே.
ஆமா, நல்ல ஓடின காலை தான்.
பயங்கரமா ஓடின காலம் தானே. பல்லு எப்படி என்ன
பல்லு சேர்ந்துட்டுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே?
பல்லு சேர்ந்துட்டு.
ஓ, காலம் வந்து ரிட்டையர் ஆகிற கண்டிஷன் ஆயிட்டு.
ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதியோ?
45 ரூபா சொன்னாங்க.
45,000 சொல்றீங்க. எது வேற கேட்காங்கண்ணே?
27 ரூபாய்க்கு கேட்காங்க.
27 ரூபாய் கேட்காங்க.
ஆமாம், ஃபைனலாக 35 ரூபான்னா விடுவேன், விட மாட்டேன்.
எவ்வளோனா ஃபைனலா விடலாம்னா நீங்க நினைக்கிறீங்க? 35 கிலோனா விட முடிய. ஆனா கால் நல்ல காலண்ணே.
கால்நடை கால்
போனா ரெண்டு கயிறு போட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போனா வளர்க்க முடியுமா அதை?
இல்லை, அதெல்லாம் அவங்க பொம்பளையால வளர்த்தது தான்.
பொம்பளை வளர்த்ததான், சாதுவான மாடு தானே.
ஆமாம், இப்போ நம்மளை கண்டோன்னா கலையுது, பொம்பளையாள்கிட்ட அது வாட்டு நின்றுச்சு.
அது பாட்டுல மாடு கண்ணுன்னு மிரளு தானே சந்தைக்கு வந்தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணே. சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை சுமார் தானே, வியாபாரி யாரும் வரல.
சும்மா அந்த அளவு இழுப்புலையே, வியாபாரி யாரும் வரலையோ? ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. நன்றி. நம்ம எந்த வியாபாரி?
நமக்கு சக்கரைக்குடி.
நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
ஆ, 96 550 73 597.
ஆ ஓகேண்ணே. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது மடு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா, மடு விட்டுட்டு மடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நாள்ல கண்டு ஈனிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாசம் சனான்னு சொல்றாங்க. இது எல்லா கிளைமேட்டு தாங்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மழை வெயில் A to Z இந்த மாடு தாங்கும். அந்த அளவு நல்ல நாட்டு மாடுனா நமக்கு வந்து எந்த வித பிரச்சனை இல்லை. நாட்டு மாடுல மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி, எல்லாத்துக்குமே தெரியும். மெயின்டெனன்ஸ் எப்படி கம்மின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு இறா கொடுக்க ரொம்ப இறா இது பண்ணணும் வைக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. நல்ல தண்ணி நல்லா செய்யும் பார்த்தாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பாட்டில் தண்ணி இருக்கிற இடத்துல படுத்துட்டு அது பாட்டில் மேயும், தண்ணிக்குள்ள படுத்துக்கிடும். அதுக்கு தேவை குளுமை தான், அப்படி இருந்தாலே போதும். நல்லா பால் கறக்கும். இதெல்லாம் ஒரு 2.5 2.5 கறக்கும். ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால், அதுக்கு மேலே வராது. நான் எருவு மாட்டு பால் நாட்டு மாடு கிடைக்க ரொம்ப ரேரு. ரேட் ரொம்ப தான் கம்மியாக சொல்லுதாங்க. பிரைஸ் வீடியோல சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நேர்ல இருந்து வாங்கிக்கலாம் சொல்லிட்டாங்க.
வணக்கம்.
காளமாட்டு வியாபாரி, எப்படி இருக்கீங்க?
ஆமா ஆமா, நல்லா இருக்கம்பா.
2 காலை அன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? எத்தனை ஜோடி கொண்டு வந்தியா?
8 மாடு கொண்டு வந்தோம்.
8 மாடு. இன்னைக்கு பரவாயில்ல, போய் வியாபாரம் கொடுத்தாச்சு.
5 ரொம்ப ரொம்ப மோசம் இன்னைக்கு.
ரொம்ப மோசமா?
ஆமா
ஓ, சும்மா நஷ்டம் தான் கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா ஆமா.
சரி, இந்த 2 காலை இப்ப சொல்லுங்க, இது எப்படி?
இந்த 2 காலையும் 90 ரூபா கொடுத்துடலாம்.
90 ரூபா. பல்லு எப்படி என்ன அது?
அவ்வாறு பல்லு
அவ்வாறு பல்லு. எது ரைட்டு எது லெஃப்ட்?
இப்ப இருக்கிற மாதிரியே தான்.
இருக்கிற மாதிரியே தான்.
ஆமா ஆமா, நல்ல குணம் தான்.
ரைட் லெஃப்ட். மாடு குணமா நல்லா இருக்கா? சாதுவான. இது என்ன கண்ணாவரமா காங்கேயமா?
காங்கேயம் தான்.
இது காங்கேயம் தான்.
கண்ணாவரமும் காங்கேயமும் ஒண்ணு தானே.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஏடா 90 ரூபாய் 95 ரூபாய் சொன்னேன்.
95,000 சொன்னீங்க.
ஆமா,
இப்ப எவ்வளவு வரை கேள்வி இருக்கு? எவ்வளவுனா கொடுக்கலாம்?
யாரும் கேட்கல, கேட்கவே இல்லை.
யாரும் கேட்கல. எவ்வளவுனா ஃபைனலா விடுவி அதை சொல்லுங்க.
90 ரூபாயிரம் எடுத்து 10,000 பண்ண.
ஒரு எருவு மாடு நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. ஒரு கண்ணு மாடு, சரிங்களா? கண்ணுன்னு பாத்தீங்கன்னா கிட்டாரி கண்ணு நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் மாடு, நல்ல குணம் எல்லாமே நல்லா இருக்கு. காலக்கண்ணு மாட்டை பால்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 2 2 4 லிட்டர் பால் இருக்கும். விலை எவ்வளவு சொல்லுதான்னு பாத்தீங்கன்னா 45,000 சொல்லுதாங்க விலை.
கொடுப்பேன்.
40 ரூபா வந்தா தான் கொடுப்பேன். எந்த வியாபாரி நீங்க?
திருச்செந்தூர் வியாபாரி.
திருச்செந்தூர் வியாபாரி. குணமா நல்லா இருக்கா?
சூப்பர் குணம், அருமையான மாடு, நாட்டு மாடு.
சாதுவான மாடு. நாட்டு மாடா?
நாட்டு மாட்டுல இருபிறவி இருபிறவி.
நாட்டு மாடுல எரு மாடு, இருப்பிறவி மாடு. சரி, ஓகே ஓகே.
இது நல்ல ஒரு ஹச்சப்ல கிராஸ்.
கிராசி இருப்பிளாட்டு மாடு.
எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்குண்ணே?
இது 1.5 வருஷத்துக்கு கண்ணுட்டி.
1.5 வருஷம் கண்ணுட்டி. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
18 ரூபா சொல்லுதோம்.
18 ரூபா சொல்றீங்க. எது வரை கேள்வி எவ்வளவு விடலாம்ண்ணே?
12 ரூபாய்க்கு கேட்காது.
எவ்வளவு விடலாம்?
ஒரு 15 விட்டுடலாம்.
15 ரூபா விட்டுற வேண்டியதான். தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடு?
இது 7 7 கறந்த மாடு.
7 7 கறந்த மாடு. சரி, ஓகே. அருமையான ஒரு காளை வாங்கிட்டு போறீங்க. காளை பச்சு காளை பல்லு எப்படி என்ன அதுனே?
இந்த 6 பல்லு காளை.
பல்லு 6 பல்லு. ஒரு காளை வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் என்ன அதுனே?
ஒரு காளை வீட்டில் கிடக்கு.
ஒரு காளை வீட்டுல இருக்கு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
உழவு.
ஆ?
உழவு.
உழவு ஓட்ட, மழை விழுந்துட்டு உழவு ஓட்டக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது 40 ரூபா தானே.
40,000 சொன்ன. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இது 38.
38. பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
கூடுதல் தான்.
எவ்வளவுண்ணா கூடுதல் நினைக்கிய?
7 ரூபா அதிகம்.
7 ரூபா அதிகம். 30 ரூபாய் தான் காணும், 31 ரூபாய் தான் காணும்ண்ணே. சரி, ஓகே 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 ஓகே. குணமா நல்லா இருக்காண்ணா? சாதுவான மாதிரி தான்.
ஆ, நல்லா இருக்கும்.
சாதுவான இவ்வளவுனா இப்படி மரம் அடிக்க எந்திரு போகுது.
இது வீரநல்லூர்.
வீரநல்லூர்.